மனம் தண்ணி, தண்ணீர் வந்து எப்பவுமே கீழ் நோக்கி தான் ஓடும், மேல் நோக்கி ஓடாது. இது முதல்ல நம்ம தெளிவாக புரியும். இப்போ உணர்ச்சிகள் எப்பவுமே நம்மளை கீழ் நோக்கி தான் தள்ளும். ஆனால் இதை இந்த கீழ் நோக்கி போகக்கூடிய மனசை சரியாக பயன்படுத்த தெரிஞ்சவங்க மேலோங்கி வராங்க. அதுதான் இங்கே நிகழ்வு. இப்போது மனம் உணர்ச்சி அப்படிங்கிறது ஒரு டேம் மாதிரி, தண்ணியை தேக்கி வைக்கிற மாதிரி. அந்த தேக்கி வைக்கிறேன்னு சொல்லி தேக்கி வச்சு சட்டுன்னு ஒரு நாள் உடைச்சோன்னா அது பேரழிவை உருவாக்கிடும். அதனால் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தக்கூடாது, உணர்ச்சிகளை கட்டுக்குள்ளார வைக்கணும். கட்டுக்குள்ளார வைக்கிறது வேறு, கட்டுக்கடங்காமல் போகிறது வேறு, ரொம்ப அடக்கிறன்னு வெடித்து போகிறது வேறு. அப்போது இந்த கட்டுப்படுத்தி தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தும் போது அதில் நீர் பாசனம் செய்யலாம், கரண்ட் எடுக்கலாம், டிரான்ஸ்போர்ட்டேஷன் பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம், இன்னும் பல விஷயங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு.